சுயமரியாதை இயக்கத்தின் விழாவை கொண்டாட வேண்டும். ஏன் இந்த தலைமுறைக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும்? இன்றைக்கு இதே கோவையில் நம்முடைய தலைமுறை இன்றைக்கு பகல் பொழுதில் என்ன பாடுபட்டு கொண்டிருக்கிறது என்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். மோடியை வீழ்த்த முடியவில்லை, பாஜகவை வீழ்த்த முடியவில்லை, இதுதான் உண்மை. மூன்று மன்றத்திலும் பாஜகவை வீழ்த்தி இருக்கிற ஒரே மாநிலம் தமிழ்நாடு. ஆளுநர் விஷயத்துல, ஆளுநருக்கான மரியாதை விஷயத்துல, ஆளுநருக்கு கொடுக்க வேண்டிய கண்ணிய விஷயத்துல எந்த குறையும் தமிழ்நாடு வைக்கவில்லை. ரொம்ப தெளிவா அதை சரியா செஞ்சுட்டு இந்த பக்கம் வலையை விரிச்சு வச்சிருக்கார் முதலமைச்சர். அந்த சிவப்பு கம்பளம் என்பது அது சிவப்பு கம்பளம் என்று நினைத்துக் கொண்டு அவர் வந்து விட்டார். அது மிகப்பெரிய வலை என்று அவருக்கு தெரியவில்லை. வந்து சரியா சிக்கிவிட்டார். பத்து மசோதாக்களுக்கு ஆளுநருடைய கையெழுத்தே இல்லாமல் ஒப்புதலை பெற்றுவிட்டோம். பத்து மசோதாக்களில் ஆளுநர் பதவி ஒழிக்கப்பட்டு விட்டது. இந்த தீர்ப்பு அந்த அன்னைக்கு சட்டமன்றத்தில் நான் இருந்தேன். முதலமைச்சருக்கு தகவல் வருது. முதலமைச்சருடைய உடல் மொழியை பார்த்து நாங்களெல்லாம் அப்படியே அதிர்ந்து போய்விட்டோம். நேற்று ஆளுநர் இந்த தீர்ப்புக்கு பிறகும் கூட துணைவேந்தர்கள் மாநாட்டை நடத்தினார். அது நம்ம முதலமைச்சர் சொன்ன மாதிரி அது வெறும் போஸ்ட்மேன் வேலை தான் அப்படின்னு சொல்லி துணைவேந்தர்களை உணர்த்தி விட்டார்கள். இப்ப போஸ்ட்மேன் தானே, அப்ப ஏன் ராஜ்பவனுக்கு போனீங்க அப்படின்னு தமிழிசை கேட்டாங்க. கடிதம் கொடுக்க தான் போனோம். சட்டப்பேரவை முடிவதற்கே மூன்று மணி ஆகிவிட்டது. அதற்கு பிறகு மாலை விமானத்தை பிடித்து வர முடியுமா என்கிற ஐயமும் இருந்தது. ஆனால் இந்த மாநாட்டில் பங்கேற்க முடியாமல் போய்விட்டால் வரலாற்றில் இடம்பெற முடியாமல் போய்விடுமே என்கிற அந்த பதற்றத்தோடு எப்படியாவது அடித்து பிடித்து கோவைக்கு வந்து சேர்ந்து விட வேண்டும் என்று கருதி ஒரு வழியாக வந்துவிட்டேன். மாநாட்டில் பங்கேற்று விட்டேன், வரலாற்றிலும் இடம் பிடித்து விட்டேன். இந்த மாநாட்டிற்கு வருவதற்கு முன்னால் கடந்த ஆறு மாதங்களாகவே நான் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களிடம் சந்திக்கும் போதெல்லாம் ஒன்றை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். தந்தை பெரியார் தொடங்கிய சுயமரியாதை இயக்கத்தினுடைய நூற்றாண்டு விழா நடத்த வேண்டும், நூற்றாண்டு நெருங்குகிறது என்று போன ஆண்டு சொன்னேன். அரசே நடத்த வேண்டும் என்று சொன்னேன். முதலமைச்சர் அவர்களும் கனிவோடு அதற்கு ஒரு பதிலை தந்தார்கள். இன்றைக்கு சட்டமன்ற பேரவையில் பேசும்போதும் மீண்டும் நான் வலியுறுத்தி பேசியிருக்கிறேன். சுயமரியாதை இயக்கத்தினுடைய நூற்றாண்டு விழாவை அரசே நடத்த வேண்டும். சென்னையில் சுயமரியாதை இயக்கத்தினுடைய இந்த நூற்றாண்டை நினைவு கூறக்கூடிய வகையில் ஒரு நினைவு சின்னத்தை அமைக்க வேண்டும் என்கிற கோரிக்கையும் இன்றைக்கு பிற்பகலில் சட்டமன்றத்தில் எழுப்பிவிட்டுத்தான் இந்த மாநாட்டில் நான் பங்கேற்றிருக்கிறேன்.
சுயமரியாதை இயக்கத்தினுடைய தேவை, அது செய்திருக்கிற சாதனை, இந்தியாவில் எத்தனையோ ரேடிக்கல் மூமெண்ட்ஸ், சீர்திருத்த இயக்கங்கள், புரட்சிகரமான இயக்கங்கள் தோன்றியிருக்கின்றன. இன்றைக்கு எப்படி சுயமரியாதை இயக்கத்திற்கு நூற்றாண்டோ அதே போல ஆர் எஸ் எஸ் இயக்கத்திற்கும் நூற்றாண்டு. ஆர் எஸ் எஸ் இயக்கம் தோன்றிய நாளில் என்ன வலிமையோடு இருந்ததோ அதை விட பன்மடங்கு வலிமை பெற்றிருக்கிறார்கள். அளவிட முடியாத அளவுக்கு வலிமை பெற்றிருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் வீழ்த்த முடியாத அளவுக்கு வலிமை பெற்றிருக்கிறார்கள். உண்மையாக சொல்லுவதென்றால் அப்படித்தான் சொல்ல வேண்டும், அதுதான் உண்மை. மிகப்பெரிய வலிமை பெற்றிருக்கிறார்கள். அவர்கள் தோன்றிய நாளிலிருந்து அதை எதிர்த்து இந்தியா முழுவதும் பல்வேறு மாநிலங்களில் பல்வேறு குரல்கள், புரட்சிகரமான குரல்கள், சீர்திருத்த குரல்கள், எதிர்ப்பு இயக்கங்கள், எதிர் அரசியல் இயக்கங்கள் தோன்றியிருக்கின்றன. ஆனால் எல்லாம் அடையாளம் இழந்து போய்விட்டன. இந்த நூறாண்டு காலத்தில் ஒரே ஒரு இயக்கம் மட்டும்தான் ஆர் எஸ் எஸ் இயக்கத்திற்கு ஈடு கொடுத்து, இன்னும் சொல்ல போனால் அவர்களால் வீழ்த்த முடியாத, அவர்களுக்கு சிம்ம சொப்பனமாக விளங்குகிற இயக்கமாக இருக்கிறது. அதுதான் சுயமரியாதை இயக்கம். ஏன் சுயமரியாதை இயக்கத்தின் விழாவை கொண்டாட வேண்டும்? ஏன் இந்த தலைமுறைக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும்? இன்றைக்கு இதே கோவையில் நம்முடைய தலைமுறை இன்றைக்கு பகல் பொழுதில் என்ன பாடுபட்டு கொண்டிருக்கிறது என்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த தலைமுறைக்கு இந்த இயக்கத்தின் தேவையை ஏன் சொல்ல வேண்டும்? இந்தியாவில் ஆர் எஸ் எஸ் வைத்ததுதான் சட்டம் என்று ஆகிவிட்டது. கடந்த பத்தாண்டு காலத்தில் அது மிக வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது. மோடி கொண்டு வந்த சட்டங்கள், பாஜக கொண்டு வந்த சட்டங்கள் எதையும் கேள்விக்குள்ளாக்க முடியவில்லை, எதையும் முறியடிக்க முடியவில்லை. நினைத்ததையெல்லாம் கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். பாபர் மஸ்ஜிதை இடித்தார்கள், ராமர் கோயிலை கட்டிவிட்டார்கள், காஷ்மீர் முன்னூற்றி எழுபது பிரிவை நீக்கிவிட்டார்கள், பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடு என்கிற சட்டத்தை கொண்டு வந்து விட்டார்கள், நீட் என்கிற நுழைவுத் தேர்வை கொண்டு வந்து திணித்து விட்டார்கள். பட்டியல் போட்டுக்கொண்டே போகலாம். அவர்கள் என்னென்ன நினைக்கிறார்களோ புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்து விட்டார்கள், அனைத்தையும் கொண்டு வந்து விட்டார்கள். ஆனால் இதற்கெல்லாம் ஏதாவது லீகல் கிரவுண்ட், அந்த சட்ட நியாயம் இருக்கின்றதா என்று பார்த்தால் இல்லை. பாபர் மசூதி இடத்தில் ராமர் கோயிலை கட்டுவதற்கு ஏதாவது ஒரு சட்ட நியாயம் உண்டா? ஏதாவது ஒரு லீகல் கிரவுண்ட் உண்டா? கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் பாபர் மசூதி இடத்தில் சுவரேறி குதித்து நள்ளிரவில் திருட்டுத்தனமாகத்தான் கொண்டு போய் அங்கே சிலைகளை வைத்தார்கள். நீதிமன்றத்தில் போய் ஆணை வாங்கி கொண்டு நீங்கள் வைக்கலாம் போங்கள் என்று சொல்லி நீதிமன்றம் சொல்லி வைக்கப்படவில்லை, திருட்டுத்தனமா வைத்தார்கள்.
அப்படி என்றால் அது சட்ட மீறலாக வைக்கப்பட்ட ஒன்று. உடனடியாக அதை அப்புறப்படுத்துங்கள் என்று பிரதமர் நேரு உத்தரவிடுகிறார். பிரதமர் சொன்னா அதுக்கு மேல அப்பீல் கிடையாதுல்ல. அவர் சொன்னா அதுக்கு மேல உச்ச அதிகாரம் வேற ஒண்ணும் இல்லல்ல. அவன நடந்திருக்கணும்ல, நடக்கல. ஏனென்றால் அங்கே மேஜிஸ்ட்ரேட்டாக இருந்தவர், இன்றைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் என்பதை போல அன்றைக்கு மேஜிஸ்ட்ரேட் கே கே நாயர், அவர் என்ன பண்ணிட்டார்னா சட்டம் ஒழுங்கு கெட்டுவிடும், அதனால இப்ப அப்புறப்படுத்த முடியாதுன்னு சொல்லிட்டாரு. அப்புறப்படுத்த முடியல. பின்னால் அவர் போய் எம்எல்ஏ ஆகிறாரு, எம்பி ஆகிறாரு ஜனசங்கத்துல. அப்ப செட்டிங் எப்படி கரெக்டா இருக்கு பாருங்க. அப்ப அப்படி செட்டிங் செய்யப்பட்டு அந்த சிலைகள் அன்றைக்கு வைக்கப்பட்டது, சட்டப்படி அல்ல. தொண்ணூத்தி ரெண்டில் பாபர் மசூதி இடிக்கப்பட்டது. நீதிமன்றத்தில் ஆணை வாங்கி வந்து, ஆம் இடிக்கலாம், இது அவமான சின்னம் தான், இது அங்கே நீடிப்பதில் அர்த்தமில்லை, இடிக்கலாம் என்று சொல்லி ஆணை பெற்றுக் கொண்டு வந்து சட்டப்படி இடிக்கப்பட்டதா? இல்லை. அது எப்படி இடிக்கப்பட்டதுன்னு உலகத்துக்கே தெரியும். அப்ப சட்டப்படியான நடவடிக்கைகள் ஏதும் இல்லாமல் அங்கேதான் ராமர் கோயில் கட்டப்படும் என்று சொல்லி தீர்ப்பு கொடுக்கப்படுகிறது. நீதிமன்றம் என்ன கேட்டிருக்கணும்? இதுல எதுவுமே சட்டப்படி நடக்கலையா, நீ சிலையை கொண்டு வச்சதும் சட்டப்படி இல்ல, நீ இடிச்சதும் சட்டப்படி இல்ல, இப்ப இடத்த மட்டும் உனக்கு எப்படி தர முடியும், ஏதாவது டாக்குமெண்ட் வச்சிருக்கியா அப்படின்னு கேட்கணும். ஆனால் கேட்கவில்லை, கொடுத்து விட்டார்கள். கொடுத்து விட்டு அந்த நீதிபதி என்ன சொல்லுகிறார்? கடவுள் வந்து சொன்னார், எனவே கொடுத்தேன். அப்போ பாஜக நினைப்பதை நீதிமன்றம் நடத்தி வைக்கிறது. முன்னூற்றி எழுபது பிரிவு நீக்கம். காஷ்மீர் ஒரு ஒப்பந்தத்தின் அடிப்படையில், வாக்குறுதியின் அடிப்படையில் நம்மோடு இணைந்த ஒரு பகுதி. அந்த ஒப்பந்தத்தின் போதே சொல்லுகிறோம், உங்கள் கருத்தை கேட்போம் என்று. ஆனால் அந்த முன்னூத்தி எழுபது பிரிவு நீக்கும் போது அந்த மாநில சட்டமன்றத்தினுடைய கருத்தை கேட்க வேண்டும் என்பது சட்டம். கருத்தை கேட்காமலேயே ஆளுநர் ஆட்சி அமல்படுத்தி இணைக்கிறார்கள். நீதிமன்றத்துக்கு வழக்கு போகுது. நீதிமன்றம் இதை கேட்கணும்ல, ஏன்பா சொல்லிதானே சேர்த்தோம், திரும்ப அதை எடுக்கிறதுன்னா கருத்தை கேட்கணும்ல, எங்க சட்டமன்றம் காட்டு அப்படின்னு கேட்கணும்ல, சட்டமன்றம் எங்க போச்சு அப்படின்னு கேட்கணும்ல, கேட்கல. சரி, ஒரு மாநிலத்துக்கு எப்படி தனியான ஒரு உரிமை கொடுப்பது? இந்தியால எல்லா மாநிலங்களும் அது போல அது ஒரு மாநிலம், அதுக்கு மட்டும் சிறப்பா அப்படின்னு ஒரு லாஜிக் பாயிண்ட வச்சா கூட வடகிழக்கு மாநிலங்களுக்கு இன்னும் சிறப்பு அந்தஸ்து இருக்கிறது. அப்ப வடகிழக்கு மாநிலங்களுக்கு இருக்கும்போது இங்கே ஏன் இருக்க கூடாதா? உனக்கு சிறப்பந்தஸ்து பிரச்சனையா, அது காஷ்மீருக்கு இருக்கிறது பிரச்சனையா என்று கேட்க வேண்டிய நீதிமன்றம் கேட்கவில்லை. செய்யறது சரிதான் சொல்லிட்டாங்க. பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடு, இந்தியாவில் இடஒதுக்கீடு என்பதே சமூக ரீதியில் பின்தங்கி இருக்கக்கூடிய மக்களை முன்னேற்றுவதற்காக கொண்டு வரப்பட்ட ஒரு சமூக நீதி ஏற்பாடை தவிர பொருளாதாரத்துல பின்தங்கி இருக்கிறவங்களுக்கு கொடுக்கிறதுக்காக இடஒதுக்கீடு கொண்டு வரப்படல. அப்புறம் பத்து விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுப்பதற்கான எந்த பரிந்துரையும் எந்த ஆணையமும் செய்யல. இந்தியாவில் கொடுக்கப்பட்ட எல்லா இடஒதுக்கீடுகளும் பெரிய கோரிக்கையின் வெளிப்பாடாய், போராட்டங்களின் வெளிப்பாடாய், தடியடி வாங்கி குண்டடி வாங்கி அதுக்கு பிறகு கேட்கறதையெல்லாம் கொடுத்துட மாட்டாங்க. பத்து விழுக்காடு கேட்டா ஒரு ஆணையத்தை அமைச்சு அந்த ஆணையம் அஞ்சு விழுக்காடு கொடுக்கலான்னு பரிந்துரை பண்ணோம். இவ்வளவு பெரிய ப்ராசஸுக்கு அடிப்படையில தான் ஒரு இடஒதுக்கீடு என்பது இந்தியாவில் வரும். அப்படி அதையெல்லாம் பின்பற்றாமல் ஒரு இடஒதுக்கீட்டை கொடுத்து விட்டால் கோர்ட் தலையிட்டு அதை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. வன்னியர்களுக்கு கொடுக்கப்பட்ட பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு அப்படித்தான் தமிழ்நாட்டில் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது நீதிமன்றத்தால். ஏன் இது நீங்க டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணல, இதை வந்து ஒத்துக்க முடியாது அப்படின்னு. இப்படி வேறு எந்த சமூகத்திற்கு இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டாலும் அதில் கேள்வி எழுப்புகிற, அதை திருப்பி அனுப்புகிற, அதை நிறுத்தி வைக்கிற நீதிமன்றம் இந்தியாவில் ஒரே ஒரு இடஒதுக்கீட்டை மட்டும் அப்படியே ஏற்றுக்கொண்டது, அந்த வடிவத்திலேயே ஏற்றுக்கொண்டது, கேள்வியே கேட்கவில்லை. இடபிள்யூஎஸ் இடஒதுக்கீடு. அப்போ மோடி செய்யறாரு, நீதிமன்றம் அங்கீகரிக்குது. சொல்லிக்கிட்டே போலாம். புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வர்றாங்க, நீட்டை கொண்டு வர்றாங்க. இது என்னப்பா நியாயம்? மாநில பட்டியலில் கல்வி இருந்துச்சு, எமர்ஜென்சி என்கிற நெருக்கடியை பயன்படுத்தி ஒரு வழிப்பறியாகத்தானே கல்வி பொதுப்பட்டியலுக்கு போச்சு. அப்பமும் கூட அது ஒன்றிய பட்டியல் இல்லை, அது பொதுப்பட்டியல் தானே. பொதுப்பட்டியல்னா ரெண்டு பேரும் ஒத்து சேர்ந்து ஒரு முடிவுக்கு வந்தாதான் அதுல ஒரு முடிவு எடுக்க முடியும். நீ மட்டும் எப்படி இதுல முடிவு எடுக்கிற, மாநிலத்தினுடைய கருத்தை கேட்டியா என்று கேட்க வேண்டிய நீதிமன்றம் நீட்டு கொண்டு வருவது சரிதான் என்கிறது புதிய கல்விக் கொள்கை ஏற்றுக்கொள்கிறது. இப்படி பார்த்துட்டோம். அப்போ மோடி செய்கிறார், பாஜக செய்கிறது, நீதிமன்றம் ஏற்றுக்கொள்கிறது. மோடியை வீழ்த்த முடியவில்லை, பாஜகவை வீழ்த்த முடியவில்லை, இதுதான் உண்மை. மக்கள் மன்றத்திலும் வீழ்த்த முடியவில்லை. சரி, இவரை வந்து நம்ம பெரிய அணி சேர்க்கை செய்து பாஜகவை எதிர்கொண்டு வீழ்த்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா கூட்டணி எல்லாம் கட்டி பார்த்தோம். செல்ஃப் எடுக்கல, அது சேர்ந்த வேகத்திலேயே பிரிஞ்சு போயிடுச்சு. மக்கள் மன்றத்திலும் இந்திய அளவில் பாஜகவை எதிர்கொள்ள முடியவில்லை, நாடாளுமன்றத்திலும் எதிர்கொள்ள முடியவில்லை. அவங்க நினைக்கிறதெல்லாம் சட்டமாக்குறாங்க. சரி, மக்கள் மன்றத்துல தான் முடியல, நாடாளுமன்றத்துல முடியல, நீதிமன்றத்துக்கு போலாம் பார்த்தா நீதிமன்றத்திலும் எதிர்கொள்ள முடியவில்லை. இதுதான் அகில இந்திய நிலைமை. எல்லாரும் தான் கோர்ட்டுக்கு போனாங்க, எல்லாரும் தான் நாடாளுமன்றத்துல ஃபைட் பண்ணி பாக்குறாங்க, எல்லாரும் தான் அணியமைத்து பார்க்கிறாங்க மக்கள் மன்றத்துல வீழ்த்தலான்னு. மூன்று மன்றத்திலும் வீழ்த்த முடியவில்லை. குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், கவனமாக கேளுங்கள். மூன்று மன்றத்திலும் பாஜகவை வீழ்த்தி இருக்கிற ஒரே மாநிலம் தமிழ்நாடு. ரெண்டாயிரத்தி பதினான்கில் மோடி முதல் முறை பிரதமரானார். தமிழ்நாட்டில் தோற்கடிக்கப்பட்டது பாஜக முற்று முழுதாக. ஒரே ஒரு இடம் தான் கிடைச்சது, அதுவும் வந்து கன்னியாகுமரியில. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் முற்று முழுதாக பாஜகவுக்கு ஒரு இடம் கூட இல்லை என்கிற நிலை ஏற்படுத்தப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலும் அதே நிலை தொடர்ந்தது. மூன்று முறை பிரதமராகி இருக்கிறார். தமிழ்நாட்டின் பங்கே அதுல கிடையாது, பெருமையாக சொல்ல முடியும்.
இந்தியால ஒரு மாநிலத்தை இப்படி காட்ட முடியலையே. அப்போ அரசியல் ரீதியிலும் மக்கள் மன்றத்திலும் வீழ்த்தி காட்டியிருக்கிறோம். நாடாளுமன்றம், இன்றைக்கு நாடாளுமன்றமும் சட்டமன்றமும் சம அதிகாரம் பெற்றவை அப்படின்னு சட்டமும் சொல்லுது, நீதிமன்ற தீர்ப்புகளும் பல விஷயங்கள்ல உறுதிப்படுத்திட்டாங்க. நாடாளுமன்றத்தில் நம்மால் வீழ்த்த முடியவில்லை. ஆனால் நாடாளுமன்றத்திற்கு சம அதிகாரம் பெற்ற சட்டமன்றத்தில் மோடி கொண்டு வருகிற ஒவ்வொரு சட்டங்களையும் உரசி பார்த்து, அவன் வேளாண் சட்டத்தை கொண்டு வர்றானா வேளாண் சட்டத்துக்கு எதிராக சட்டமன்றத்துல தீர்மானம், அவன் வக்ஃபு சட்டத்தை கொண்டு வர்றானா வக்ஃபு சட்டத்துக்கு எதிராக சட்டமன்றத்துல தீர்மானம், அவன் சிஏஏ சட்டத்தை கொண்டு வர்றானா சிஏஏ சட்டத்துக்கு எதிராக சட்டமன்றத்துல தீர்மானம். ஆளுநரை வைத்துக் கொண்டு அவர்கள் அடாவடி செய்கிறார்களா, அதற்கு எதிராக சட்டமன்றத்தில் சட்ட முன்வடிவுகள். இந்த சட்டமன்றம் தன்னுடைய தனித்தன்மையை ஒவ்வொரு நாளும் நிரூபித்துக் கொண்டே இருக்கிறது. இதற்கு ஈடாக இணையாக இன்னொரு சட்டமன்றத்தை இந்தியாவில் காட்ட முடியவில்லை. அப்ப சட்டமன்றமும் அந்த கிழித்த கோட்டில் பயணித்துக் கொண்டிருக்கிறது, மக்கள் மன்றமும் கிழித்த கோட்டில் பயணித்துக் கொண்டிருக்கிறது. ரெண்டு இடத்துலையும் வெற்றி நமக்கு. இப்போ சட்டமன்றத்தில் நாம என்னதான் சட்டத்தை இயற்றிட்டாலும் சட்டம் என்ன சொல்லுதுன்னா, அந்த ராஜ்பவன்ல ஒருத்தர் இருக்கார்ல, அவர்கிட்ட போய் ஒரு கையெழுத்து வாங்கணும், அவர் கையெழுத்து போட்டாதான் அது பாஸ் ஆகும். ஆளுநர் பதவியை ஒழிக்க வேண்டும் என்பது பேரறிஞர் அண்ணா காலத்திலிருந்து நாம் முன்வைத்துக் கொண்டிருக்கிற ஒரு முழக்கம். கவனமா கேளுங்க, முழக்கம் முழக்கமா தான் இருக்குது. அந்த பதவி ஒழிக்கப்பட வேண்டும் என்பது முழக்கம், நம்முடைய இலக்கு. நாம் இன்னும் அது நம்முடைய இலக்கு தான், நம்முடைய முழக்கம் தான் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் பத்து மசோதாக்களுக்கு ஆளுநருடைய கையெழுத்தே இல்லாமல் ஒப்புதலை பெற்றுவிட்டோம். பத்து மசோதாக்களில் ஆளுநர் பதவி ஒழிக்கப்பட்டு விட்டது. இது எவ்வளவு பெரிய சாதனை! எத்தனையோ மாநிலங்கள் இப்படி ஆளுநரை எதிர்த்து, ஆளுநருடைய அடாவடித்தனத்தை எதிர்த்து நீதிமன்றங்களுக்கு போனார்கள். நீதிமன்றம் வந்து பேசுங்க, கூப்பிட்டு பேசி ரெண்டு பேரும் சமாதானமா போங்க, ஏன் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க என்று சொல்லி சமாதான பேச்சுவார்த்தை நடத்த சொன்னதை தவிர, தமிழ்நாட்டு வழக்கில் தந்திருப்பதை போல ஒரு தீர்ப்பை இந்தியாவில் எந்த மாநிலத்தாலும் பெற முடியவில்லை. வரலாற்று சிறப்பு வாய்ந்த தீர்ப்பு. அவர்களுக்கே அது மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கையாக போய்விட்டது, நமக்கே பெரிய சர்ப்ரைஸ் ஆகிவிட்டது. உச்ச நீதிமன்றம் தானா உண்மையிலேயே ஆளுநர் வழக்கில் இப்படித்தான் தீர்ப்பை எழுதியிருக்கிறதா என்று நாமே நம்மை கிள்ளி பார்க்கக்கூடிய அளவுக்கு, நம்ப முடியாத அளவுக்கு ஒரு தீர்ப்பு. ஏன் அவ்வளவு எளிதில் தந்துருவாங்களா? ஏனென்றால் ஒரே ஒரு இடத்தில் கூட தமிழ்நாடு அரசு சட்டத்தை மீறவில்லை.
நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு தனியே ஒரு பாராட்டு விழாவை நடத்த வேண்டும். மிக மிக நுட்பமாக இந்த பிரச்சனையை அவர் கையாண்டிருக்கிறார். தெலுங்கானா அரசு என்ன பண்ணாங்க, தமிழிசை அவர்களை கூப்பிடாமலேயே நடத்தி பார்த்தாங்க. கோர்ட்டு கூப்பிட்டு இது என்ன வேலை, அவங்க ஆளுநர், அவங்கள கூப்பிடாம நீங்க செய்வீங்களா, போய் அவங்கள கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி தெலுங்கானா அரசை குட்டியது உச்ச நீதிமன்றம். வேற வழி இல்லாம முதல்ல கூப்பிடாமல் நடத்திய சந்திரசேகர் ராவ் அப்புறம் ஆள் அனுப்பி வாங்கம்மா கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாரு. இப்படி ஒரு இழி நிலை, இப்படி ஒரு பின்னடைவு என்றைக்கும் தமிழ்நாட்டிற்கு ஏற்படவே இல்லை. ஏன்னா ஆளுநருக்கு என்ன கண்ணியத்தை கொடுக்கணும்னு சட்டம் சொல்லுதோ அந்த கண்ணியத்தை நம்முடைய முதலமைச்சர் கொடுத்து விட்டார். ஆளுநருக்கு சட்டமன்ற பேரவையில் எப்படி வரவேற்பு கொடுக்கணும் கொடுத்து விட்டார். ஆளுநர் விஷயத்துல, ஆளுநருக்கான மரியாதை விஷயத்துல, ஆளுநருக்கு கொடுக்க வேண்டிய கண்ணிய விஷயத்துல எந்த குறையும் தமிழ்நாடு வைக்கவில்லை. ரொம்ப தெளிவா அதை சரியா செஞ்சுட்டு இந்த பக்கம் வலையை விரிச்சு வச்சிருக்கார் முதலமைச்சர். அந்த சிவப்பு கம்பளம் என்பது அது சிவப்பு கம்பளம் என்று நினைத்துக் கொண்டு அவர் வந்து விட்டார். அது மிகப்பெரிய வலை என்று அவருக்கு தெரியவில்லை. வந்து சரியா சிக்கி விட்டார். ஆளுநர் உரைதானே, உங்க பேர்ல தாங்க ஸ்பீச், ஆளுநர் ஸ்பீச், ஆளுநர் உரைன்னு தான் சொல்றாங்க. அப்புறம் எதுக்கு நீங்க போய் முதலமைச்சர் எழுதி கொடுக்கறதெல்லாம் படிச்சிட்டு இருக்கீங்க, நீங்களே அடிச்சு விடுங்கன்னு நாலு பேர் துக்ளக் வாசகர்கள் ஏத்தி விட்டாங்க. அவரு அதை நம்பிட்டு வந்து, ஆமா இது கவர்னர் ஸ்பீச் தானே, கவர்னர் அட்ரஸ் தானே, அப்புறம் ஏன் நான் நீங்க எழுதி கொடுத்ததை படிக்கணும்னு சொல்லிட்டு அவரா படிக்க ஆரம்பிச்சார். அங்கேயே முதலமைச்சர் எழுந்து என்ன பண்ணார்னா, இந்த வேலையெல்லாம் எங்கள்கிட்ட நடக்காது, அவர் என்ன பேசினாரோ அது எதுவும் அவை குறிப்பில் ஏறக்கூடாது, என்ன எழுதி கொடுத்தோமோ அதை ஏத்துங்க அவை குறிப்பில்லைன்னு சொல்லி அங்கேயே தீர்மானம் கொண்டு வந்து அங்கேயே முடிக்கப்பட்டு விட்டது. கோர்ட்டுக்கு போய் தீர்ப்பு வாங்கினதெல்லாம் இப்போ, ஆனா சம்பவத்தை அங்கேயே நிகழ்த்தியாச்சு. இதுதான் தமிழ்நாடு. இப்படி உடனுக்குடன் எதிர்வினையாற்றக்கூடிய, உடனுக்குடன் பதிலடி கொடுக்கக்கூடிய இந்த தீர்ப்பு அந்த அன்னைக்கு சட்டமன்றத்தில் நான் இருந்தேன். முதலமைச்சருக்கு தகவல் வருது. முதலமைச்சருடைய உடல் மொழியை பார்த்து நாங்களெல்லாம் அப்படி அதிர்ந்து போய்விட்டோம். அவர் வந்து கலைஞரை போல் நான் எழுத்தாளர் இல்லை, பேச்சாளர் இல்லை, நான் வந்து பெரியாரிடமும் அண்ணாவிடமும் பாடம் படிக்கவில்லை, பெரிய கட்டுரைகள் தீட்டவில்லை அப்படின்லாம் தன்னை பற்றி சொன்னார். ஆனால் கட்டுரைகள் தீட்டுறாரோ எழுதுறாரோ இல்ல, செயல் வடிவத்தில் இந்த அளவுக்கு ஒரு பதிலடியை கொடுத்த ஒரு முதலமைச்சரை பார்க்கவே முடியாது. அவர் அவ்வளவு அந்த உடல் மொழியை பார்க்கணும். அன்னைக்கு அவர் அவ்வளவு உணர்ச்சி பெருக்கோட இருந்தார். ஏனென்றால் உளப்பூர்வமாக அந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டு பயணிக்கிறார் என்பதற்கு அந்த உடல் மொழியே சாட்சி. அதனால் தான் இவ்வளவு துணிஞ்சு பதிலடி கொடுக்க முடியுது. இன்றைக்கு பாஜக என்கிற வீழ்த்த முடியாத சக்தியை, அசைக்க முடியாத சக்தியை தமிழ்நாடு வீழ்த்துகிறது, அசைக்கிறது என்றால் இங்கே இந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் மிகப்பெரிய உணர்வு இருக்கிறது. நமக்கெல்லாம் உணர்வு இருக்கிறதுங்கிறத விட்டுருவோம். நேற்று ஆளுநர் இந்த தீர்ப்புக்கு பிறகும் கூட துணைவேந்தர்கள் மாநாட்டை நடத்தினார்.
நானும் நினைச்சேன், சரி வேந்தர் அவர் தானே, அதனால கூப்பிட்டுருக்காருல, எப்படியும் கொஞ்சம் பேர் போயிருவாங்கன்னு நினைச்சேன். ஆனால் மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு என்று சொன்ன தந்தை பெரியாரின் தமிழ்நாடு என்பதனால் மானமும் அறிவும் மிக்க துணைவேந்தர்கள் ஒருவர் கூட அந்த மாநாட்டிற்கு செல்லாமல், ஆளுநர் பதவி என்பது அவருடைய அதிகாரம் என்பது ஒண்ணுமே கிடையாது, அது நம்ம முதலமைச்சர் சொன்ன மாதிரி அது வெறும் போஸ்ட்மேன் வேலை தான் அப்படின்னு சொல்லி துணைவேந்தர்களை உணர்த்தி விட்டார்கள். இப்ப போஸ்ட்மேன் தானே, அப்ப ஏன் ராஜ்பவனுக்கு போனீங்க அப்படின்னு தமிழிசை கேட்டாங்க. கடிதம் கொடுக்க தான் போனோம், கடிதம் கொடுக்க தான் போனோம், வேற எதுக்கு போனோம்? போஸ்ட்மேன்ட்ட கடிதம் கொடுக்க போனோம். போய் பாருங்க, எதுக்கு போயிருப்போம்னு பாருங்க, எல்லாம் கடிதம் தான் கொடுத்துருப்போம். போய் போய் குடியரசுத் தலைவருக்கு அனுப்புங்க அப்படின்னு கொடுத்துருப்போம் கடிதத்தை. குடியரசுத் தலைவருக்கு அனுப்புற வேலை. இப்படி மிக தெளிவாக தமிழ்நாடு ஒவ்வொரு கட்டத்திலும் வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது, இன்னும் வெளிப்படும். அதற்கு காரணம் சுயமரியாதை இயக்கம், அதற்கு காரணம் தந்தை பெரியார். எனவே அந்த சுயமரியாதை இயக்கத்தினுடைய வரலாறு இளைஞர்களுக்கு சொல்லப்பட வேண்டும். நாம எப்படிப்பட்ட வெற்றியை பெற்றிருக்கிறோம் இன்னைக்கு பாருங்க. இந்தி திணிப்பை எதிர்த்த மாநிலம் தமிழ்நாடு. இந்திய வந்து அவன் தமிழ்நாட்டின் மீது மட்டும் கொண்டு திணிக்கவில்லை, இந்தி பேசாத எல்லா மாநிலங்களின் மீதும் தான் திணித்தார்கள். எல்லா மாநிலங்களும் எதிர்வினையாற்றியதான் கேட்டா எதிர்வினையாற்றவில்லை, தமிழ்நாடு மட்டும்தான் எதிர்வினையாற்றியது. அதற்கே ஒரு நூறு ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்டது. அப்படிப்பட்ட நிலையில் இன்னைக்கு தேசிய கட்சி, அன்னைக்கு காங்கிரஸ் தான் இந்திய திணிச்சாங்க, அந்த தேசிய கட்சியின் மாநில முகமாக இருக்கக்கூடிய சித்தராமையா என்ன பண்றாரு, பெங்களூர்ல போய் மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன்ல பெயிண்ட் டப்பாவை எடுத்துட்டு போய் அழிக்கிறார். காலம் எப்படி மாறிடுச்சு பாருங்க. இன்னைக்கு அந்த நவநிர்மான் சேனா ராஜ் தாக்கரே அவர் சொல்றாரு, மொழி விஷயத்துல எப்படி ரியாக்ட் பண்ணணும்னு தமிழ்நாட்டை பார்த்து கற்றுக்கொள்ளுங்கள். நமக்கு இந்தின்னாலே என்ன நமக்கு தெரியும்? மும்பை தான் தெரியும். மும்பை தான் இந்தி நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா இந்தி படம் பூரா அங்க இருந்தா வருது. பாலிவுட்னாலே இந்தினாலே அது மும்பை தான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். அந்த மும்பையில் மும்மொழி கொள்கையை அமல்படுத்துவதற்கு முயன்று கடைசியில அதே பாஜகவாலேயே ஐயையோ வேண்டாம் ஆள விடுறா சாமின்னு சொல்லி அந்த முயற்சி பின்வாங்கப்பட்டிருக்கிறது என்றால் எவ்வளவு பெரிய தாக்கத்தை நம்முடைய போராட்டம் ஏற்படுத்தி இருக்கிறது. சுயமரியாதை இயக்கத்தினுடைய நூற்றாண்டில் கிடைத்திருக்கிற மகத்தான வெற்றி. மொழி விஷயத்தில், இந்தி திணிப்பு விஷயத்தில், இருமொழி கொள்கை விஷயத்தில் நம்முடைய போராட்டம் தான் வென்றிருக்கிறது, பாஜக தோற்றிருக்கிறது.
இது ஒன்று. இப்படி பல விஷயங்கள்ல இன்றைக்கு நாம் பின்பற்றப்படுகிறோம். நம்முடைய திட்டங்களும் கூட தமிழ்நாட்டில் இன்றைக்கு செயல்படுத்தப்படுகிற மக்கள் நல திட்டங்கள், மகளிருக்கு ஆயிரம் ரூபாய், இது எப்படி கொடுக்க முடியும்? இதெல்லாம் சாத்தியமே இல்லை. நிர்மலா சீதாராமன் வந்து சொன்னாங்க, நோ சான்ஸ், எங்கிருந்து பணம் எடுப்பீங்க, வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு அவன் ஒவ்வொரு மாநிலத்திலையும் அறிவிச்சுக்கிட்டு இருக்கிறான். அறிவித்தது மட்டுமல்ல, தேர்தலை அறிவித்து சந்தித்து விட்டு ஆட்சியில் வந்த உடனே அவனாலேயே அதை நடைமுறைப்படுத்த முடியவில்லை. இன்னும் சொல்ல போனா மராட்டிய மாநிலம் என்பது ஒரு பொருளாதார தலைநகரம், அனைத்து பொருளாதார நிறுவனங்களும் குழுமுகிற இடம், பங்குச்சந்தையினுடைய மையம். அப்படி பொருளாதாரம் புழங்குகிற, பொருளாதாரத்தை பெருக்குகிற வாய்ப்புள்ள ஒரு மாநிலத்துல அவன் ஆட்சியில வந்து உட்கார்ந்தோன்னு முதல்ல எதுல கை வச்சான்னா அந்த மகளிர் உரிமை தொகையில தான் கை வச்சான். இது கொடுக்க முடியாது, இதை துண்டி அப்படின்னு சொல்லி முதல்ல கொடுத்தவங்களுக்கும் இன்னைக்கு நிறுத்திக்கிட்டு இருக்கிறான். ஆனால் தமிழ்நாட்டில் ஒன்றிய அரசு நமக்கு எல்லா வகையிலையும் வஞ்சனை செய்து நம்ம கேட்கிற நிதியை தர்றதில்லை, நமக்கு பொருளாதார ரீதியில பல முட்டுக்கட்டுகளை போடுது, நமக்கு வரவேண்டிய நிதியை கூட நிறுத்தி வைக்கிறது. இப்படிப்பட்ட நிலையிலும் கூட மிக வெற்றிகரமாக மகளிர் உரிமை திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. இன்னைக்கு நேத்து கூட சட்டமன்றத்தில் முதலமைச்சர் அறிவிச்சிருக்காங்க, இன்னும் கூடுதலாக அது விரிவுபடுத்தப்படும் அப்படின்னு சொல்றார். அது மாதிரி கட்டணமில்லா பேருந்து பயணம், காலை உணவு திட்டம், ஒவ்வொன்னையும் வந்து ஆய்வு செய்யறதுக்கு பல்வேறு மாநிலங்கள்ல இருந்து தமிழ்நாட்டிற்கு முதலமைச்சர்களும் அந்த மாநிலத்தை வழிநடத்தக்கூடிய அரசுகளும் வந்து ஆய்வு செய்யறாங்க. இங்க இது எப்படி பண்றீங்க, இந்த மேஜிக் எப்படிங்க நடக்குது என்று சொல்லி ஆய்வு செய்து விட்டு தங்கள் மாநிலத்தில் கொண்டு போய் அந்த திட்டங்களை நடைமுறைப்படுத்துகிறார்கள். அப்ப அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி நம்முடைய அரசியல் பயணம் என்பது மிக சரியான திசையில் பயணித்துக் கொண்டிருக்கிறது. அதற்கு காரணம் தந்தை பெரியார் ஊட்டிய அந்த உணர்வு, அவர் தொடங்கிய அந்த இயக்கம் இன்னும் வீரியத்தோடு பல்வேறு பரிணாமங்களில் வெளிப்பட்டுக் கொண்டிருக்கிறது, பல்வேறு இயக்கங்களின் வழியாக வெளிப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்ற ஒரு கட்சி இருக்கிறது என்றால் அதுவும் சுயமரியாதை இயக்கம்தான். ஒவ்வொரு கட்சியும் இடதுசாரிகள் இங்கே வாக்குமூலமே கொடுத்து விட்டார்கள், இடதுசாரி இயக்கங்களும் சுயமரியாதை இயக்கம்தான் என்று. அப்படி தமிழ்நாட்டில் இன்றைக்கு பல்வேறு பெயர்களில் இயங்கக்கூடிய கட்சிகளின் அசல் பெயர் சுயமரியாதை இயக்கம். இந்த ஆட்சியின் பெயர் சுயமரியாதை இயக்கம், இந்த சட்டமன்றத்தின் பெயர் சுயமரியாதை இயக்கம். எனவே அப்படித்தான் இன்றைக்கு வெளிப்பட்டுக் கொண்டிருக்கிறது. எல்லா வகையிலும் வரலாற்று ரீதியில் நம்மிடம் தோற்றதுதான் அவர்களின் வரலாறு. சுயமரியாதை இயக்கத்திடம் நூற்றாண்டு காணும் சுயமரியாதை இயக்கத்திடம் நூற்றாண்டு காணும் ஆர் எஸ் எஸ் இயக்கம் தோற்கும், தோற்கும், தோற்கும். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.